ஹாய் ஹலோ கைஸ், நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ Christmas, new year, Pongal continue function வரனால அதுக்காக ஒரு கிஃப்ட் போட்டிருக்கோம். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூலிங் கிளாஸ் ஃப்ரீ. இது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் மட்டும் கிடையாது, இதை விட நிறையா மாடல் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நல்ல ஸ்டைலான மாடல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்ஸு ஃப்ரீ. அது இல்லாட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். இதில் கலர்ஸும் நிறையா உங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி வாட்ச் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க வந்து பார்க்கலாம் வீடியோவில். எல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நானூற்றம்பது ரூபா தான் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெல்வெட்டு டபுள் பாக்கெட் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிறது மட்டும் தான் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும். அதிகபட்சமான விலையை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலஞ்சு மாடலில் தான் இருக்கும் என்கிட்ட. அது பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா தான். மா நார்மல் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னாலே வெறும் பார்த்தீங்கன்னா வெளியில் இரநூறு எழுநூறுவாய்க்கு போட்டுட்ருக்காங்க. நான் வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். நான் இதெல்லாம் பாப்கார்ன் கிளாத்து.
ம். இப்போ கிளாத் வந்து இப்போ மாறி மாறி இருக்கா? இதுலையும் கலந்து வரும்.
ஆ இதில் எல்லா கிளாத்தும் கலந்து வரும் உங்களுக்கு. பாப்கார்ன் இருக்குது உங்களுக்கு, நார்மல் இருக்குது உங்களுக்கு, இல்லை இந்த கொரியன் லைன் கட்டின பாருங்க அந்த ஃபேப்ரிக்லாம் இருக்குது.
பெல்ட்டு இவ்வளோ சொல்லியிருக்கீங்க. இப்போ வேறு என்ன ஒரு பெருசாக ஏதோ ஒரு கிஃப்ட் தரதா சொன்னீங்களே?
ஆ ஆமாண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போனால் தானே இந்த கிஃப்ட்டு சொல்லியிருக்கோம். ஆனால் வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சு.
அப்படியா?
ஸோ வரக்கூடியவங்களுக்கு நானூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் ஒன்று குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு டோக்கன் ஒன்று பண்ணுறோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து ஒரு குலுக்கல் நடத்துகிற மாதிரி நடத்த போகிறோம்னா இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ரெட்மி வந்து நோட் செவன் எஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம கடையில். நீங்கள்
இல்லைங்க, இப்போ டிஷர்ட் எழுபது ரூபா சொல்கிறீங்க, அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் அது?
அண்ணா இது எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்னா எல்லாமே வந்து நார்மல் ஃபேப்ரிக் நான் எடுக்கிறது இல்லை. இது வந்து கட்டிங் பண்ணி நம்ம ரெடி பண்ணுற பீஸே கிடையாது. இது ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்லேருந்து டேரெக்டாக எடுக்கிறது நம்ம.
ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை தெற்கு மாசி வீதியில லலிதா ஜுவல்லரி இருக்கு. அதுக்கு கரெக்டாக ஆப்போசிட்ல இருக்கிற Look at me அப்படிங்கிற கடை தாங்க. வாங்க, இந்த கடையில வந்து அவர் வந்து எழுபது ரூபால இருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. வாங்க ஃபுல்லா இப்ப கேட்போம்.
பொதுவாக எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டை பற்றி வந்து கடைசியாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் கிளாஸ் ஃப்ரீன்னு சொல்லிட்டோம். நம்ம கடையில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்னென்ன கிடைக்குன்னு பா பா பார்ப்போம். முதல்ல நம்ம கடையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். சாதாரண ஒரு ஷர்ட் பேண்ட் வெளியில் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுவா வரும். இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் எடுக்கிறீங்கனாலே நூறுரூவா நூற்றம்பது ரூபா செலவு பண்ணுவோம். ஆனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. வெறும் எழுபது ரூபாலேருந்து டிஷர்ட் ஸ்டார்ட் ஆகும். அந்த எழுபது ரூபா டிஷர்ட்லேருந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இது எழுபது ரூபா டிஷர்ட் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு எல்லு எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டுற பார்த்தீங்கன்னா எம் சைஸ். அந்த எம் சைஸே எனக்கே கரெக்டாக இருக்கும். இந்த சைஸ் டிஷர்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய் கொடுக்குறேன். அது போக எல்லு எக்ஸ்எல் வந்துச்சுன்னா அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா அதுவும் எழுபது ரூபா தான் உங்களுக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் என்கிட்ட எக்ஸ்எல் வரைக்கும் கிடையாது, two X L, three X L, four X L, five X L வரைக்கும் என்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு செஸ்ட் சைஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம கடையில். நீங்கள்
இல்லைங்க, இப்போ டிஷர்ட் எழுபது ரூபா சொல்கிறீங்க, அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் அது?
அண்ணா இது எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்னா எல்லாமே வந்து நார்மல் ஃபேப்ரிக் நான் எடுக்கிறது இல்லை. இது வந்து கட்டிங் பண்ணி நம்ம ரெடி பண்ணுற பீஸே கிடையாது. இது ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்லேருந்து டேரெக்டாக எடுக்கிறது. நம்ம இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம அதை வந்து நம்ம லாட் லாட்டாக எடுக்கிறனால நம்ம குவான்டிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இந்த ரேட்டுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் ரேட்டாக இருக்கும். அது இது ரேட்டு நம்ம கொடுக்குறது எப்படின்னா ஒரு கிஃப்ட் மாதிரி, ரெண்டாவது welcome piece மாதிரி தான் இது. இப்போ இதே வந்து ஆன்லைனில் வரவங்களுக்கு இந்த ப்ரைஸ் நான் தர மாட்டேன். ஆன்லைனில் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்லி தான் நான் விற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கடைக்கு வர கஸ்டமர் எல்லாருக்குமே எழுபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
ம்
இப்போ ஆன்லைனில் வரவங்களை எதுக்குன்னா நம்ம கடைக்கு வர கஸ்டமர் ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும், இல்லை வரவங்களுக்கு கம்மியாக கொடுக்கணுன்றக்காக பண்ணுறது welcome piece, well welcome gift மாதிரி இது.
இது வந்து ஒரு சும்மா ஒரு விளம்பரத்துக்காக தான், welcome gift மாதிரி.
அதாவது நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்கு விலை கம்மியாக கொடுக்கணும் அப்படின்றக்காக வந்து கொடுக்குறேன். இதே ஆன்லைனில் கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு குறைஞ்சி கொடுக்குறதே கிடையாதுங்க. ஆனால் அப்படியே பார்த்துக்கோங்க, இந்த பொருள் என்ன விலை போகும்னு நீங்களே சொல்லுங்கள்.
நேரில் வந்தால் தான் எழுபது ரூபா.
ஆமாம், நேரில் வரவங்களுக்கு தான் எழுபது ரூபா. அது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் இருக்குது. கலர் வெரைட்டி இன்னும் நிறையா இருக்குது. நான் இதை காட்டிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு மணி நேரம் ஆயிரம் டிஷர்ட்டுக்கு. வாங்க நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சட்டை பேண்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஷர்ட்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பியூர் காட்டன் ஷர்ட்டு. நீங்கள் இது வெளியில் எடுக்கிற பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா சொல்லுவாங்க. சேம் பிராண்டு சேம் அதே பீஸ் தான் நான் தரேன். ஆனால் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். நம்ம கடையிலே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா தான் ப்ரைஸ் இருக்கும். அந்த நானூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி மாடல் நீங்கள் எடுக்கக்கூடிய ஜூட்டு, லைக்ரா, பாப்கார்ன் இந்த மாதிரி எடுக்கிறீங்க இல்லையா, அதுதான் நான் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஐட்டம் அந்த இது. இது பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூறுவாய் தான் கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து பிளைன் சைஸ் பிளைன் இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ் எம் எல் எக்ஸ்எல் நாலு சைஸ் இருக்குது உங்களுக்கு. மாடல் பாருங்கள், நிறையா வந்திருக்கு புதுசாக. தீபாவளி கழிச்சு பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் வந்திருக்கு, நிறையா வெரைட்டி வந்திருக்கு, மாடல் நிறையா இருக்குது பாருங்கள். நீங்கள் இப்போ நான் பிளெயினில் மட்டும் உங்களுக்கு கலெக்ஷன் காட்டிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போ பிளெயின் இது எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா தானா?
இந்த பிளைன் இப்போ இது என்ன ரேட்டு சொன்னீங்க? முந்நூற்றி தொண்ணூறு.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். எஸ் எம் எல் எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள். நீங்கள் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் போகிறப்ப நானூற்றம்பது ரூபா வரும் உங்களுக்கு. அது ஃபேப்ரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஓ,
ஒரு அறுபது ரூபா வந்து துணி விலை அதிகமாக இருனால அந்த துணிக்கு கொடுக்குறேன். இது இப்போ பிளெயின் கலெக்ஷன் பார்த்துருக்கீங்க. அடுத்து நான் பிரிண்டிங் காட்டுறேன். பிரிண்டிங்லேயும் நம்மக்கிட்ட வெரைட்டி அவ்வளோ இருக்குது உங்களுக்கு. பிரிண்டிங் பார்த்தீங்கன்னாலும் அதே விலை தான் எல்லாமே. இப்போ நான் காட்டுறது எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஐட்டம் தான் உங்களுக்கு.
இப்போ பிரிண்டிங்லேயும் சைஸ் அப்படி தான் இல்லையா?
ஆமாண்ணா, எஸ் எம் எல் எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா two X L three X L four fifty range வரும் உங்களுக்கு.
பிரிண்டிங் எல்லாமே செம்மையாக இருக்குது கலர்லாம். ஆனால் கிளாத் வந்து நல்லா இருக்குமா?
எல்லாமே பார்த்தீங்கன்னா
இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் ஒவ்வொன்றும் வாஷிங் ஐட்டம்னா உங்களுக்கு வந்து இது வந்து நான் வாஷிங் ஐட்டம்னா நார்மலாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சாஃப்டாக.
ஓ, இது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது.
ஆமாம், துணிக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ எல்லாரோட ஃபீலிங்கும் ஒரே மாதிரி இருக்குது. சில பேர் வந்து எனக்கு கொஞ்சம் நான் ரஃப்பாக வேணும்னு கேட்குறாங்க, சில பேர் எனக்கு சாஃப்டாக வேணும்னு கேட்குறாங்க.
ஸோ ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்குது. அந்த துணி வெரைட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட.
நமக்கு எது செட் ஆகாமல் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதுக்கு தேவையான கலர்ஸும் நமக்கு அவைலபிள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. சில பேர் வந்து திக்காக இருந்தால் தான் அது குவாலிட்டின்னு நினைக்கிறாங்க. சில பேர் சாஃப்டாக இருந்துச்சுன்னா நான் எனக்கு வேணுன்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு தேவையான கஸ்டமர்ஸ் தேவையான எல்லாமே கொடுக்குறத.
இப்போ செக்குடு, செக்குடில் வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது செக்குடு.
அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடு மாடல். செக்குடு பார்த்தீங்கன்னாலும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குண்ணே நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட கலெக்ஷன் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, என் பின்னாடி பார்க்குறீங்களா, இது ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ ஷர்ட்ஸ் வச்சுருக்கோன்ட்டு. இப்போ நீங்கள் உள்ளே நுழைஞ்சிங்கனாலும் இவ்வளோ கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் அவ்வளோ வெரைட்டி கலர்ஸ் இருக்குது.
இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்க மாடல்ஸ் தான், தீபாவளி கழிச்சு வந்தது.
ம்
இப்போ இதெல்லாம் இந்த கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது, வரிசையாக ஃபங்க்ஷன் இருக்கனால உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் நிறையா வந்திருக்கு நம்மக்கிட்ட.
சரி,
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஃபேன்சி மாடல் ஷர்ட்ஸ் பார்க்குறோம்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சி மாடலில் வருது. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது இதில் ஜீன்ஸ் ஷர்ட்டு. இப்போ இதிலெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நானூற்றம்பது ரூபா தான் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெல்வெட்டு டபுள் பாக்கெட் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிறது மட்டும் தான் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும். அதிகபட்சமான விலையை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலஞ்சு மாடலில் தான் இருக்கும் என்கிட்ட. அது பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா தான். மா நார்மல் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னாலே வெறும் பார்த்தீங்கன்னா வெளியில் இரநூறு எழுநூறுவாய்க்கு போட்டுட்ருக்காங்க. நான் வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொன்னாலே தெரியும், உங்களுக்கு பொருளை பார்த்தாலே நம்ம பசங்க சொல்லிடுவாங்க இந்த ரேட்டு தான் வரும் அப்படின்னு. ஆனால் அதை விட நம்ம கம்மியான விலைக்கு ஹை குவாலிட்டியான ஐட்டம் கொடுத்துட்ருக்கோம். மாடல்ஸ் பாருங்கள், எவ்வளோ மாடல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஜீன்ஸ்னு எடுத்துட்டிங்கனாலே குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சியாக போயிட்டு இருக்க பசங்க லைக் பண்ணக்கூடிய ஜூட் ஃபேப்ரிக்கு மாடல்ஸ் பாருங்கள். ஜூட் ஃபேப்ரிக்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைனில் நாலு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஸ்டைப்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டைப்ஸில் ஒரு அஞ்சு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் வந்து வெரைட்டி நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு இருக்கும், நல்லா பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொரியன் மா லெலின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. நல்லா ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு. போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும் மெட்டீரியல். வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்ஸு, நல்லா கலர்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஒரு பதினெட்டு கலர் இருக்குது இதில்.
செம்மையாக இருக்கே இது. இது பெரிய சைஸும் கிடைக்கிது போல இல்லை.
இதில் எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குன்னா எல்லாமே நானூற்றம்பது ரூபா தான் ப்ரைஸ் இது எல்லாமே.
இது என்ன என்ன நானூற்றம்பது ரூபா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு இந்த மாடல் பாருங்கள். இது டபுள் கிளாத்துன்னு சொல்லிட்டு வருது. இதில் பிரிண்டிங் மாடல் தான் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கும் மாடல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த ஷர்ட் தான் போட்டிருக்கேன் நான். இது லாஸ்ட் தீபாவளிக்கு எடுத்தது தான் நான். மெட்டீரியல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த டபுள் கிளாத் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் லைக்ரா ஷர்ட்ஸ்னால் இது ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டனு. நம்ம பனியன் கிளாத்தெல்லாம் வச்சு காட்டுறாங்க. நான் வந்து பியூர் காட்டன் தான். நீங்கள் போட்டிங்கன்னா காட்டன் ஃபில் காட்டன் லைக்ரா அது.
ஓ, காட்டன்லேயே லைக்ரா அது.
இது பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் போட்டிங்கன்னா நார்மலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபிட்டிங்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்டைலாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குது மெட்டீரியல்.
இது என்னென்ன சைஸ் கிடைக்குது?
இது எம்எல் எக்ஸ்எல் இருக்குண்ணா.
எக்ஸ்எல் இருக்காது.
ஆ இருக்குது, அவைலபிள் இருக்குது.
ஓகே,
இது ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா தான் கொடுக்குறோம். பனியன் கிளாத்தே முந்நூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருக்கு. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாங்கிறாங்க. நான் பியூர் காட்டன் தான் இப்போ நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த கிளாத் வந்து ஏன்னா லைக்ரா மாதிரியும் இருக்குது, இதாகவும் இருக்குது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு.
இது இது லைக்ரா மாதிரி தானே வரும்?
இது லைக்ரா தான் தாங்க.
ஆஹா, இது ஒரு சட்டை வாங்கினா போதும், நம்ம வந்து குழுக்களுக்கு வந்து தே- தேர்வாயிடுறோம். ஒரு டோக்கன் தந்துடுவீங்க.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
ஓகே,
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட் பார்க்குறோங்க. காட்டன் பேண்ட் பார்த்தீங்கன்னா சைஸ் இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்து நாற்பது வரைக்கும் இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா தான் ஸ்டார்டிங் ரேஞ்ச் இது.
இது லைக்ரா மாதிரி தெரியுது.
இது லைக்ராவும் இருக்குது, காட்டனும் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த ரெண்டு மாடல் வந்து உங்களுக்கு சும்மா சாம்பிள்ஸ்க்காக காட்டியிருக்கேன்.
ம்
இதெல்லாம் காட்டன் தான் உங்களுக்கு, பியூர் காட்டன் ஐட்டம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்கும். ப்ரைஸ் ஸ்டார்டிங் நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றம்பது ரூபா தான் அதிகபட்சமான நம்மக்கிட்ட காட்டன் பேண்ட்டோட ப்ரைஸு.
சரிங்க. இப்போ நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ வந்து நீங்கள் இது கொடுக்குறீங்க இல்லையா?
சொல்லுங்கண்ணா.
இப்போ ஆஃபர் என்னென்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு hot pack, cooling glass, purse, பெல்ட்டு இவ்வளோ சொல்லியிருக்கீங்க.
hot box ஒன்று. ஆமாண்ணா. ம்
இப்போ வேறு என்ன ஒரு பெருசாக ஏதோ ஒரு கிஃப்ட் தரதா சொன்னீங்களே,
ஆ ஆமாண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போனால் தானே இந்த கிஃப்ட்டு சொல்லியிருக்கோம். ஆனால் வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சு.
அப்படியா?
ஸோ வரக்கூடியவங்களுக்கு நானூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் ஒன்று குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு டோக்கன் ஒன்று பண்ணுறோம்னா, இப்போ நானூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் கொடுத்துருவோம்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து ஒரு குலுக்கல் நடத்துகிற மாதிரி நடத்த போகிறோம்னா, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ரெட்மி வந்து நோட் செவன் எஸ் கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸ் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, தேர்ட் ப்ரைஸ் வரவங்களுக்கு வந்தீங்க மிக்சி. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஆறுதல் ப்ரைஸாக வந்து ஒன்று கொடுக்கலான் இருக்குண்ணா.
ஸோ அது போக ஆறுதல் ப்ரைஸ்.
அது போக ஆறுதல் ப்ரைஸ் அது பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லாருக்குமே உண்டு இது.
இப்போ இப்போ இருந்து நம்ம வந்து ஒரு நானூறுரூவாய்க்கு எடுத்தால் போதும்.
ஆமாம், நானூறுரூவாய்க்கு எடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ இருந்தே வந்து அந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. நீங்கள் இப்போ இருந்தே எடுத்துக்க ஆரம்பிச்சிக்கலாம் நீங்கள்.
ம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நானூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா ப்ரைஸு. ஜீன்ஸ் பேண்ட் நானூறுரூவாலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து அறுநூற்றம்பது ரூபா தானா. அந்த ஆறு அறுநூத்தம்பது ரூபாங்கிறது பிராண்டட் மாடலில் மோ மோட்லிங்கிற பிராண்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அது ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா எம்ஆர்பி இருக்கக்கூடிய பொருள். அது ஃபுல்லாகவே
ஆயிரத்தி முந்நூறுரூவா பொருள் வந்து இப்போ ஆயிரத்தி எவ்வளோ கொடுக்குறீங்க? அறநூற்றி ஐம்பது ரூபா.
வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மக்கிட்ட காஸ்ட்லியானது, நல்ல பிராண்டடாக இருக்கக்கூடியதான் எல்லாமே. ஆனால் நம்ம கடைக்குள்ளே வந்துருச்சுன்னா அது எப்போவுமே கஸ்டமர் ரேட்டுக்கு தான் வரும் உங்களுக்கு. கஸ்டமர் ரேட் ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுப்போம் நம்ம. இப்போ ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இன்னும் காட்ட வேண்டிய நிறையா இருக்குது, ஆனால் அவ்வளவும் காட்ட முடியாத வீடியோவில், அதனால தான் இவ்வளோ காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ இப்போ வந்து ஒரு ஜீன்ஸ் வாங்கினாலும் நம்ம வந்து போட்டியில் இருக்கோம்.
ஆமாம், ஒரு ஜீன்ஸ் வாங்கினீங்கன்னா குழுக்களுக்கு வந்து போட்டிக்கு வந்துடுவீங்க. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் மாடல் பார்க்குறோம். குட்டீஸ் மாடலை பொறுத்தளவு ஜீன்ஸ் ஷர்ட்டில் ஆரம்பித்து உங்களுக்கு இல்லை இப்போ நான் மென்ஸில் காட்டின மாதிரி பிரிண்டிங்கு, பிளெயினு, பியர்ட் மாடலு எல்லா மாடல்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து பதினாறு வயசு பசங்க வரைக்கும் நம்மக்கிட்ட மாடல்ஸ் கிடைக்கும். ப்ரைஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங், அதிகபட்சம் போச்சுன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் குட்டிஸோட ஐட்டத்தோட சட்டையோட மாடல் நம்மக்கிட்ட. இரநூத்தம்பது ரூபாவில் ஸ்டார்ட் பண்ணி வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாலே வந்து எல்லா மாடல்ஸும் நம்ம கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ பிளெயின் பார்த்தீங்க, அடுத்து பாருங்கள் பிரிண்டிங் பாருங்கள்.
பிரிண்டிங் டிசைன் செமையாக இருக்குது.
பிரிண்டிங்ஸ் ஃபுல்லாக இப்போ மாடல்ஸ் வந்துருக்கு. இப்போ நமக்கு நம்ம எங்களுக்கு போட்டி வர ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க ஃபுல்லாக. அதனால் அவங்களுக்கு நம்மளை மாதிரியே டிசைன் டிசைனாக எடுத்து வச்சுருக்கோம் நம்ம நிறையா.
ம். ஆ சூப்பராக இருக்குது எல்லாமே டிசைன்ஸ். இப்போ பசங்களுக்கெல்லாம் செமையாக இருக்குது டிசைன். இந்த டிசைன் பாருங்க.
இதெல்லாம் பாப்கார்ன் கிளாத்து.
ம். ஓ, கிளாத் வந்து இப்போ மாறி மாறி இருக்கா? இதுலையும் கலந்து வரும்.
ஆ இதில் எல்லா கிளாத்தும் கலந்து வரும் உங்களுக்கு. பாப்கார்ன் இருக்குது உங்களுக்கு, நார்மல் இருக்குது உங்களுக்கு, இல்லை இந்த கொரியன் லைன் கட்டின பாருங்கள் அந்த ஃபேப்ரிக்லாம் இருக்குது.
ம். ம்.
எல்லாம் மாடல்ஸ் பாருங்கள் எவ்வளோ மாடல் இருக்குன்னு. பிரிண்டிங்கில் மட்டும் இவ்வளோ மாடல் இருக்குது. அடுத்து பாருங்கள் செக்குடில் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
செக்குடு டபுள் பாக்கெட் உங்களுக்கு பேக் சைட் பிரிண்ட்டு வரும். இது எல்லாமே வருங்க. Checked double pocket back side print வந்துடும் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், இது ரேட்டு பாருங்கள், வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் போட்டுரும்.
சூப்பர்.
ப்ரைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளிலலாம் சாதாரண ஐநூறுரூவாய் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு சட்டை ஒரு பேண்ட் எடுத்தீங்கனாலே குறைஞ்சது ஒரு முந்நூறுரூவா நம்மக்கிட்ட மிச்சம் பண்ணிடலாம். மற்ற வெளியில் எடுக்கிறத விட நம்மக்கிட்ட முந்நூறுரூவா மிச்சமாகும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து ஷர்ட்டு, இப்போ பேண்ட்டு எப்படி? பேண்ட்டு ட்ரௌசர்.
பேண்ட் வந்து நிறையா மாடல் இருக்குது. நான் அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, அடுத்த செட்டு வரும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்க பியர் மாடல் குழந்தைகளுக்கு. பியர் மாடலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாடல் இருக்குன்னு பாருங்கள்,
சூப்பரோ சூப்பர். ம். ஸோ பெரியவங்களுக்கு ஈக்குவலாக பசங்களுக்கும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு.
குழந்தைகளுக்கு இருக்குது. அடுத்து உங்களுக்கு ஃபேண்ட் ஐட்டம் காட்டுறேன்.
ஓகே.
அடுத்து குட்டீஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்னா ஃபுல்லாக இதில் ஜீன்ஸ் மாடல்லேருந்து எல்லா மாடல் நீங்கள் கேட்டிங்க இல்லையா, என்னென்ன மாடல்னு இதை பாருங்கள், எவ்வளோ மாடல் இருக்குன்னு பாருங்கள்.
ஓஹோ
ஜீன்ஸ் இருக்குது, காட்டன் இருக்குது, லைக்ரா இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பதினாறு வயசு பசங்க வரைக்கும் இருக்குது. மாடல் பேக் சைடு எலாஸ்டிக் வேணாலும் அந்த மாடல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சில பேர்லாம் வந்து கொஞ்சம் ஷவுட்டாக இருக்காங்க, எனக்கு எலாஸ்டிக் மாடல் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த எலாஸ்டிக் மாடலும் வச்சுருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா லைக்ரா, லைக்ராலையும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் நம்மக்கிட்ட பத்து கலர் பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓஹோ, லைக்ராவும் இருக்குது, காட்டனும் இருக்குது.
லைக்ரா இருக்குது, ஜீன்ஸ் காட்டியிருக்கேன் இப்போ பாருங்கள். அடுத்து காட்டன் பேண்ட்டு,
அழகழகாக இருக்குது, குட்டி குட்டி பேண்ட்டு இல்லை?
அடுத்து குட்டீஸ்களுக்கு பேண்ட்டு, ஜீன்ஸ் காட்டன் பேண்ட் பாருங்கள். காட்டன்லேயே பாருங்கள் எவ்வளோ ட்ரெண்டான மாடல்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள் நம்மக்கிட்ட.
ம்.
இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுக்கிறத விட நம்மக்கிட்ட நூறுரூவா நூற்றம்பது ரூபா கம்மி தானே. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தான் வரும் நம்மக்கிட்ட.
ஸோ குட்டி பசங்களுக்கு ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை வாங்கிட்டா நம்ம குலுக்கல் முறையில் வந்துடுவீங்க, டோக்கன் கொடுத்துருவீங்க.
ஆமாம், டோக்கன் கொடுக்க மாட்டோம், டோக்கன் எழுதி நாங்கள் வச்சுக்குவோம். ஜனவரி முப்பத்தொன்னில் கொடுக்குவோம். நீங்கள் நேராக வராங்க வரலாம், இல்லாட்டா நான் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே கூட உங்களுக்கு லைவில் போட்டு விட்றேன்.
ஓகே, பார்த்துக்கலாம் யார் வந்துட்டு.
ஆமாம், நீங்கள் யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ம்.
இது குட்டிஸ் பேண்ட் மா டிசைன்ஸ்.
சூப்பராக இருக்குது, நிறைய இருக்குது. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மென் ஷார்ட்ஸ் ஐட்டம்னா இப்போ நீங்கள் டிஷர்ட் பார்த்தீங்க, அடுத்து ஷார்ட்ஸ் ஐட்டம். ஷார்ட்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே இருக்குது நம்மக்கிட்ட, பாப்கார்ன் இந்த மாதிரி டிசைன் மாடல்லே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், எல்லு, டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே நூற்றி இருபது ரூபா தான். கலர்ஸ் வெரைட்டி இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பேண்ட் எடுப்போம். ட்ராக் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது தான் ப்ரைஸு ட்ராக் பேண்ட்டை பொறுத்தளவு. அதுலேயுமே பாப்கார்னில் வேணால் பாப்கார்னில் இருக்குது, காட்டனில் வேணால் காட்டன் இருக்குது, கலர் கலெக்ஷன் இருக்குது. இதில் கேர்ள்ஸில் ஜெ ஜென்ஸில் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே போடலாம். அந்தளவுக்கு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
இது வந்து யூனிசெக்ஸ் மாதிரி.
யூனிசெக்ஸ் மாதிரி உங்களுக்கு எல்லாமே போடலாம்.
ஏன்னா ஒன்றும் டிசைன்லாம் எதுவும் கிடையாது. கலர் மட்டும் நம்ம சூஸ் பண்ணிட்டோம்னா.
கலர்ஸ் வந்து நீங்கள் கேர்ள்ஸ், இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் கலர்ஸு.
ம்
இதெல்லாம் பா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் கலர்ஸ், இதெல்லாம் பாய்ஸ் கலர்ஸு. கலர்ஸ் அவைலபிள் நமக்கு தேவையான அளவுக்கு இருக்குது.
ஓகே, இது வந்து ட்ராக் எவ்வளோ சொன்னீங்க?
நூற்றி ஐம்பது, டபுள் எக்ஸ்எல் இருந்தால் நூற்றி எழுபது, அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்.
கலெக்ஷன் இருக்குன்னா இதில் ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்ட் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபாலேருந்து இரநூத்தி எண்பது ரூபா தான் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா இரு முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. நாற்பத்தி நாலு மட்டும் செப்பரேட் ப்ரைஸு.